ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மினி விலாக் முந்நூற்றி எண்பத்தி எட்டு புதன்கிழமை எடுத்த வீடியோ. காலை சாப்பாட்டுக்கு பசங்களுக்கு இடியாப்பமும் தேங்காய் பாலும் ரெடி பண்ணிட்டேன். சுடு தண்ணி காய வச்சுருக்கேன். ஃப்ளாஸ்கில் ஊற்றி கொடுத்து விட்டுறது, நல்லா வெது வெதுன்னு குடிக்கட்டும்னு. கிளைமேட்லாம் சில்லுன்னு இருக்குது. வேலை மெனக்கெட்டு நான் வந்து காலையில் எந்திரிச்சு இடியாப்பம் புழிஞ்சி தேங்காய் பால் எடுத்து கொடுத்தா இந்த பசங்க இல்லாததெல்லாம் பேசுதுங்க. இடியாப்பம் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டு மீதி இருக்க தேங்காய் பாலை குடிக்காமல் சிங்கில் ஊற்றிருங்க. எனக்கு வேதனையாக இருக்குது. எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் இந்த பல்லை கடிச்சிட்டு இதை சாப்பிடாம இருந்து இருந்து இருந்துகிட்ருக்கேன், வெயிட்டு குறைக்கணுமே அப்படின்னு வேதனைப்பட்டு என்ன பண்ணுறது, அவரவருக்காக வேணும். லஞ்சு பார்த்திங்கன்னா ச லெமன் ரைஸு சேனக்கிழங்கு வறுவல் பேக் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸுக்கு நான் சுட்ட முறுக்கும் கடையில் வாங்கின அதிரசம் பேக் பண்ணி ஸ்கூலில் அனுப்பிட்டேன். வந்ததுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பச்சை பயிறு தோசை தேங்காய் சட்னி சாப்பிட்டேன். கிளாஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடல. முறுக்கை பார்த்தேன், ஒரு நாலஞ்சு முறுக்கு எடுத்து கவ கவன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சுட்டன்னைக்கு கூட சாப்பிடல, இன்றைக்கி சாப்பிட்டு எப்படியோ இருந்தது, ஒரு மாதிரி ஏன்டா சாப்பிட்டோன்னு இருந்தது. அப்புறம் இப்படியே இருந்தால் ஒன்றும் கதையாகாதுன்ட்டு ஈவினிங் டைம் ஒரு டம்ளர் டீ குடிச்சிட்டேன். அதிகமாக சக்கரை போடல, ஆனால் டீ குடிக்கிற கிரேவிங்ஸ் இருந்தது, அப்படியே குடித்து முடிச்சிட்டேன். என்ன பண்ணுறது, பல்ல கடிச்சிட்டு இத்தனை நாள் இருந்தேன், ஆனால் இன்றைக்கி கிரேவிங்ஸ் ஆயிடுச்சு, குடிச்சிட்டேன். சரி போனால் போதுன்னு விட்டுட்டேன். ஈவினிங் டைம் வாக்கிங் போனேன். வாக்கிங் ஒரு ஐயாயிரம் ஸ்டெப்புக்கு மேலேயே நடந்திருப்பேன். பார்க்குக்கு போனேன். ஆறு மணி ஆனால் கரு குப்புன்னு ஆயிடுது. ஒரு ஏழு மணி ஆறே முக்கால் வரைக்கும் நடந்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டேன். வாக்கிங் ஸ்டெப் ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு. நைட் டின்னருக்கு மதியம் வச்ச கம்மங்கஞ்சி சேனக்கிழங்கு வறுவலும் சாப்பிட்டு டேவை முடிச்சிட்டேன். இப்படி தான் நேற்று போச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.